வணக்கம் ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். அனைத்து கல்வி நிறுவனங்களும் மாணவிகளுக்கு பாதுகாப்பான சூழலை உருவாக்கித் தர வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். நாட்டின் இருபத்தி மூன்றாவது சட்ட ஆணையத்தை அமைப்பது தொடர்பான அறிவிக்கையை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. அன்னையின் பெயரில் மரம் வளர்ப்போம் திட்டத்தின் கீழ் இதுவரை நாட்டில் ஐம்பத்தி இரண்டு கோடி மரக்கன்றுகள் நடப்பட்டுள்ளதாக மத்திய வனத்துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் தெரிவித்துள்ளார். டெங்கு பாதிப்பை தடுக்கும் வகையில் தகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தமிழக அரசு மேற்கொண்டு வருவதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். இந்தியா மொரீஷியஸ் அணிகளுக்கிடையேயான இன்டர் கான்டினென்டல் கோப்பை கால்பந்து போட்டி இன்று ஹைதராபாத்தில் நடைபெறுகிறது. இனி விரிவான செய்திகள். அனைத்து கல்வி நிறுவனங்களும் மாணவிகளுக்கு பாதுகாப்பான சூழலை உருவாக்கித் தர வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். மகாராஷ்டிர மாநிலம் புனேயில் உள்ள சிம்பியாசிஸ் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்று பேசிய அவர், நாட்டின் முன்னேற்றத்தில் பெண்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக தெரிவித்துள்ளார். சிம்பியாசிஸ் பல்கலைக்கழகத்தில் பாலின சமத்துவம் பேணப்பட்டு வருவது பாராட்டுக்கு உரியது என்றும், பதக்கம் பெற்றவர்களில் பெண்களின் எண்ணிக்கை அதிகம் இருப்பதை அதனை வெளிக்காட்டுவதாகவும் குடியரசுத் தலைவர் குறிப்பிட்டார். நாட்டின் கலாச்சாரம் மற்றும் சமூக அமைப்பை மாணவர்கள் புரிந்து கொள்ளும் விதமாக கல்வி நிறுவனங்கள் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். பிற நாடுகளைச் சேர்ந்த மாணவர்கள் தங்களது அறிவையும் திறமையையும் பயன்படுத்தி மனிதகுலத்தின் மேம்பாட்டிற்கு பாடுபட வேண்டும் என்றும் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்தார். இந்த விழாவில் மகாராஷ்டிர ஆளுநர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் மற்றும் அம்மாநில அமைச்சர்கள் பங்கேற்றனர். இதைத் தொடர்ந்து இன்று மும்பையில் நடைபெறும் மகாராஷ்டிர மாநில சட்ட மேலவை நூற்றாண்டு விழாவில் குடியரசுத் தலைவர் பங்கேற்கிறார். சட்ட மேலவையின் முக்கியத்துவம் தொடர்பான புத்தகம் ஒன்றையும் அந்த விழாவில் அவர் வெளியிடுகிறார். நாட்டின் இருபத்தி மூன்றாவது சட்ட ஆணையத்தை அமைப்பது தொடர்பான அறிவிக்கையை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இந்த ஆணையமானது இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் முப்பத்தி ஒராம் தேதி வரை இப்பொறுப்பினை வகிக்கும் என்று அந்த அறிவிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆணையத்தில் தலைவர், உறுப்பினர், செயலர் உள்ளிட்ட நான்கு முழுநேர உறுப்பினர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சட்ட விவகாரங்கள் துறை செயலாளர், மத்திய சட்ட ஆலோசகர் ஆகியோர் இந்த குழுவில் அங்கம் வகிப்பார்கள் என்றும் அந்த அறிவிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அன்னையின் பெயரில் மரம் வளர்ப்போம் திட்டத்தின் கீழ் இதுவரை நாட்டில் ஐம்பத்தி இரண்டு கோடி மரக்கன்றுகள் நடப்பட்டிருப்பதாக மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பிரதமர் திரு நரேந்திர மோடியின் முன்னெடுப்பின் மூலமாக மேற்கொள்ளப்பட்டு வரும் இத்திட்டம் சாதனை படைத்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார்.
உலக அறிவுசார் சொத்துரிமை அமைப்பு வெளியிட்டுள்ள தரவரிசைப் பட்டியலில் இந்தியா நாற்பதாவது இடத்தை பிடித்துள்ளது. அந்த அமைப்பு வெளியிட்டுள்ள உலகளாவிய புதுமை கண்டுபிடிப்பு தரவரிசையில் நூற்றி முப்பத்து இரண்டு நாடுகள் இடம் பிடித்துள்ளன. இந்த தரவரிசையில் இந்தியா கடந்த பத்து ஆண்டுகளில் வேகமான முன்னேற்றத்தை பெற்றிருப்பதாக நித்தி ஆயோக் கூறியுள்ளது. இது தொடர்பாக அது வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றில், கடந்த பத்து ஆண்டுகளாக இந்தியா புதுமைகளுக்கு முக்கியத்துவம் அளித்து வருவதாகவும் அதன் மூலமாக பொருளாதார மேம்பாட்டை அடைந்து வருவதாகவும் கூறியுள்ளது. தேசிய பாதுகாப்பு கல்லூரியைச் சேர்ந்த பிரதிநிதிகள் குழு கல்விச் சுற்றுலாவின் ஒரு பகுதியாக இலங்கைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளது. மூத்த அதிகாரிகள் இடம்பெற்றுள்ள இந்த குழு அந்நாட்டின் பாதுகாப்புத் துறையைச் சேர்ந்த உயர்மட்ட அதிகாரிகளை சந்திக்க உள்ளது. இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்தும் விதமாக இந்த பயணம் இருக்கும் என்று அக்கல்லூரி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். இந்த புதிய சட்டங்கள் நீதியில் மட்டுமே கவனம் செலுத்துகிறதே தவிர தண்டனையில் அல்ல. பயங்கரவாத செயல் வரையறுக்கப்பட்டுள்ளது. சிறார்களுக்கு எதிரான குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரை கடுமையாக தண்டிக்கும் சட்டப் பிரிவுகள். ஏழு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட தண்டனைக்கான வழக்குகளில் தடயவியல் விசாரணை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் எல்லை வரையறையின்றி எந்த ஒரு நீதிபதி முன்பும் ஆஜர்படுத்தும் முறை.
டெங்கு பாதிப்பை தடுக்கும் வகையில் தகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தமிழக அரசு மேற்கொண்டு வருவதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். திருச்சி விமான நிலையத்தில் குரங்கு அம்மை நோய் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பணிகள் குறித்து ஆய்வு மேற்கொண்ட பிறகு செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அமைச்சர், சர்வதேச விமான நிலையங்களுக்கு வரும் வெளிநாட்டு பயணிகள் தொடர்ந்து மருத்துவ சோதனைக்கு உட்படுத்தப்படுவதாக தெரிவித்தார். மேலும் தமிழகத்தில் டெங்கு பாதிப்பு இறப்பு விகிதம் குறைவாகவே இருப்பதாக அமைச்சர் குறிப்பிட்டார்.
இந்த ஆண்டு இதுவரை டெங்கு பாதிப்பு என்பது பதினோராயிரத்தை கடந்திருக்கிறது. இறப்புகளின் எண்ணிக்கையை பொறுத்தவரை மிக மிக குறைந்து நான்கு என்கின்ற அளவிலேயே இருக்கிறது. இந்த ஆண்டு இந்த பதினோராயிரம் வந்திருப்பதற்கு காரணம் நாற்பத்தி ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளை ஒருங்கிணைத்து தனியார் மருத்துவமனைகளிலும் இந்த மாதிரி பாதிப்புகள் இருந்தால் உடனடியாக சுகாதாரத்துறை அதிகாரிகள் அங்கே சென்று அவர்களுக்கான பாதிப்பு எத்தகையது என்பது குறித்து டெங்குவை குறிப்பாக அதை தனிமைப்படுத்தி அந்த சிகிச்சை அளித்துக் கொண்டிருப்பதால் இந்த எண்ணிக்கை பெரிதாக தெரியலாம். ஆனால் உயிர் பாதிப்பு என்பது மிகப்பெரிய அளவில் குறைந்திருக்கிறது.
சுகாதாரத்துறையில் காலியாக உள்ள ஆய்வக உதவியாளர் பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என்றும் இந்த செய்தியாளர் சந்திப்பின்போது திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்தார். தமிழகத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தில் பருவமழை காலத்தில் வெள்ளத் தடுப்பு நடவடிக்கைகளை கையாள்வது தொடர்பான செயல் விளக்கம் தீயணைப்புத் துறையால் மேற்கொள்ளப்பட்டது. தாமிரபரணி ஆற்றில் நடைபெற்ற இந்த நிகழ்வின்போது வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களை எவ்வாறு மீட்பது என்று பள்ளி, கல்லூரி மாணவர்களுக்கு தீயணைப்புத் துறையினர் செய்து காண்பித்தனர்.
வடகிழக்கு பருவமழை இன்னும் சில நாட்களில் தொடங்க உள்ள நிலையில் நெல்லை மாவட்ட தீயணைப்புத் துறையினர் மற்றும் தமிழ்நாடு பேரிடர் மீட்புப் படையினர் சார்பில் பருவமழை தொடர்பான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வது, பருவமழையில் பாதிக்கப்பட்ட நபர்களை மீட்பது தொடர்பான செயல் விளக்க ஒத்திகை மற்றும் பயிற்சி ஆகியவை நெல்லை வண்ணார்பேட்டை தாமிரபரணி ஆற்றில் நடத்தி காட்டப்பட்டது. இதில் நெல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த பல்வேறு பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். அவர்களிடம் தீயணைப்புத் துறையினரின் அதிநவீன உபகரணங்கள் குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டது. மேலும் வெள்ள காலங்களில் மீட்புப் பணிகளில் தீயணைப்புத்துறை பேரிடர் மீட்புப் படையினர் ஈடுபடுவது தொடர்பாகவும் செயல் விளக்கம் செய்து காட்டப்பட்டது. மேலும் அதிநவீன உபகரணங்களை கையாள்வது தொடர்பான செயல் விளக்கத்தையும் செய்து காட்டினர். தொடர்ந்து வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட நபர்களை மீட்பது தொடர்பான நடவடிக்கைகளை எப்படி செய்ய வேண்டும் என்ற பயிற்சியும் மாணவ மாணவிகளுக்கு அளிக்கப்பட்டது. நெல்லையிலிருந்து திருமலைக்குமார்.
ஹரியானாவின் ஜிந்த் மாவட்டத்தில் நேற்று இரவு ஏற்பட்ட சாலை விபத்தில் எட்டு பேர் உயிரிழந்தனர், ஒன்பது பேர் காயமடைந்தனர். அங்குள்ள ஹிசார் சண்டிகர் தேசிய நெடுஞ்சாலையில் சரக்கு வாகனம் ஒன்று பயணிகள் வாகனத்தின் மீது மோதியதில் இந்த விபத்து நேரிட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருப்பதாகவும் விபத்து குறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. குஜராத் மாநிலம் போர்பந்தர் அருகே கடலோர பாதுகாப்புப் படையைச் சேர்ந்த ஹெலிகாப்டர் ஒன்று விபத்துக்குள்ளானது. அரபிக்கடல் பகுதியில் கப்பல் ஒன்றில் தரையிறங்க முயற்சித்தபோது இந்த விபத்து நேரிட்டதாகவும் அதிலிருந்த நான்கு வீரர்களில் ஒருவர் மீட்கப்பட்டிருப்பதாகவும் கடலோர பாதுகாப்புப் படை தெரிவித்துள்ளது. மீதமுள்ளவர்களை மீட்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் அப்பணியில் நான்கு கப்பல்கள், இரண்டு விமானங்கள் ஈடுபடுத்தப்பட்டிருப்பதாகவும் அது கூறியுள்ளது. காசா எகிப்து எல்லையில் உள்ள பிலாடெல்பி வழிப்பாதையில் இஸ்ரேலின் பாதுகாப்பு நடவடிக்கைகள் தொடரும் என்று அந்நாட்டு பிரதமர் திரு பெஞ்சமின் நெத்தன்யாகு கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இஸ்ரேலின் போர் நடவடிக்கைகளில் வெற்றிகளை பெற பதினான்கு கிலோமீட்டர் நீளமுள்ள பிலாடெல்பி வழிப்பாதை முக்கிய பங்கு வகிப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த வாரம் காசாவில் இஸ்ரேலைச் சேர்ந்த ஆறு பிணைக் கைதிகளை ஹமாஸ் அமைப்பினர் கொன்றதற்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையே காசாவில் உள்ள பிணைக் கைதிகளை மீட்க ஹமாஸ் அமைப்பினருடன் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் பிரதமர் ஈடுபட வேண்டும் என்று வலியுறுத்தி அந்நாட்டில் மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில் மகளிர் ஒற்றையர் பேட்மிண்டன் பிரிவில் வெண்கலப் பதக்கம் வென்ற நித்யஸ்ரீ சிவனுக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, பிரதமர் திரு நரேந்திர மோடி, தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஆகியோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தனது திறமை, கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு மூலமாக முதல் போட்டியிலேயே பதக்கம் வென்ற நித்யஸ்ரீக்கு தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், நித்யஸ்ரீயின் சாதனை பலரை ஊக்கப்படுத்துவதாக அமைந்துள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நித்யஸ்ரீ சிவனின் திறமை மற்றும் கடின உழைப்பு தமிழகத்திற்கு பெருமை சேர்த்திருப்பதாக கூறியுள்ளார். இந்தியா மொரீஷியஸ் அணிகளுக்கிடையேயான இன்டர் கான்டினென்டல் கோப்பை கால்பந்து போட்டி இன்று நடைபெறுகிறது. ஹைதராபாத்தில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. அமெரிக்க ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, இந்தோனேஷியாவின் ஆல்டியா இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில் இன்று ஆடவர் உயரம் தாண்டுதல் இறுதிச் சுற்றில் இந்தியாவின் மாரியப்பன் தங்கவேலு, சைலேஷ்குமார், சரத்குமார் ஆகியோர் பங்கேற்கின்றனர்.
பாராலிம்பிக் போட்டியில் இந்தியா இதுவரை மூன்று தங்கம், ஐந்து வெள்ளி, ஆறு வெண்கலப் பதக்கங்களை வென்று பதக்கப்பட்டியலில் பதினைந்தாம் இடத்தில் உள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அனைத்து கல்வி நிறுவனங்களும் மாணவிகளுக்கு பாதுகாப்பான சூழலை உருவாக்கித் தர வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். நாட்டின் இருபத்தி மூன்றாவது சட்ட ஆணையத்தை அமைப்பது தொடர்பான அறிவிக்கையை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. அன்னையின் பெயரில் மரம் வளர்ப்போம் திட்டத்தின் கீழ் இதுவரை நாட்டில் ஐம்பத்தி இரண்டு கோடி மரக்கன்றுகள் நடப்பட்டுள்ளதாக மத்திய வனத்துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் தெரிவித்துள்ளார். டெங்கு பாதிப்பை தடுக்கும் வகையில் தகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தமிழக அரசு மேற்கொண்டு வருவதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். இந்தியா மொரீஷியஸ் அணிகளுக்கிடையேயான இன்டர் கான்டினென்டல் கோப்பை கால்பந்து போட்டி இன்று ஹைதராபாத்தில் நடைபெறுகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.